ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்குறது சூப்பரான டிஷ்ஷுங்க. ரொம்ப ரொம்ப குவிக்கான டிஷ்ஷு. சட்டுன்னு செஞ்சு நம்ம ஆஃபீஸ்க்கு போகிறதா இருந்தாலும் சரி, கெஸ்ட் வந்தாலும் சரி, இது மாதிரி நம்ம செஞ்சு பரிமாறிட்டு நாமளும் ஈஸியாக உட்காந்து சாப்பிடலாம். எல்லாரோடையும் ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இது வந்து கோவை ஸ்பெஷல் அரிசி பருப்பு சாதம். நான் கூட என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஈகராக பார்த்தேங்க. ஆனால் ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குது. ரொம்ப குவிக்காகவும் செஞ்சிடலாம். நாம் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவோம். அதாவது லஞ்ச் பாக்ஸுக்கு எடுத்துக்கிறதும் சரி, வீட்டில் செய்கிறதும் சரி, ரொம்ப குவிக்காக நம்ம செஞ்சு எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம நைட்டில் வந்தாலும் இதை சட்டுன்னு நம்ம செஞ்சு சாப்பிடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நேரம் சொல்லிட்டு இருந்தால் உங்களுக்கும் போர் அடிக்கும். வீடியோ எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாமா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். இன்னைக்கு நாம பார்க்க போகிறது கோவை ஸ்பெஷல் அரிசி பருப்பு சாதங்க. ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. இங்கே வீட்டுக்கு வீடு வித்தியாசமாக இருக்குது. அது ஒரு ஸ்பெஷாலிட்டி. இதுக்கு வந்து ஒரு டம்ளர் சாப்பாட்டு அரிசி எடுத்திருக்கேன், சாப்பாட்டு புழுங்கல் எடுத்திருக்கேன். நீங்கள் என்ன வீட்டில் நார்மலாக ரைஸ் குக் பண்ணுறீங்களோ அந்த ரைஸ் டெய்லி சாப்பாட்டுக்கு என்ன எடுக்கிறோமோ அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அது பச்சரிசியாக இருந்தாலும் சரி, சாப்பாட்டு புழுங்கலாக இருந்தாலும் சரி. இப்போ ஒரு டம்ளர் அரிசி அப்படின்னா அரை டம்ளர் துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ஸே போதுங்க. சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, பூண்டு, காஞ்ச மிளகா, தக்காளி, இவ்வளோதான். தாளிக்கிற டப்பாவில் இருக்கிற சாமானம் இவ்வளோதான் நமக்கு. இப்போ பாருங்க, குக்கர் ரெடியாக வச்சுட்டேன். இப்போ ஆரம்பிக்கலாம் நம்ம. இப்போ நார்மலாக வீட்டில் என்ன ஆயில் யூஸ் பண்ணுறோமோ அது நம்ம இது எடுத்துக்கலாம். இது ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு இருந்தால் போதும். 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் அளவுக்கு இருந்தாலே எண்ணெய் போதுமானது. இப்போ இது சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ இதில் கடுகு, கடுகோட கொஞ்சம் ஜீரகம், இது 1/4 ஸ்பூன், அது 1/4 ஸ்பூன் போட்டிருக்கேங்க. மிளகு வந்து ஒரு சும்மா ஒரு 10, அவ்வளோதான். இப்போ அனல் கம்மி பண்ணிடுங்க. அனல் கம்மி பண்ணிட்டு இதுல சின்ன வெங்காயம், இப்போ பூண்டு வந்து ஒரு 10 பூண்டு எடுத்திருக்கேன். அதை வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன் நீட்ட வாக்கில். இப்போ இதையும் நம்ம இதுல சேர்த்துக்கலாம். அப்புறம் இதோட கருவேப்பிலை, பச்சை மிளகாய் சும்மா ஸ்பிளிட் பண்ணி வச்சிருக்கேன், இது போட்டுக்கலாம். ஒரு 3 மிளகாய் போட்டிருக்கேன். இதோட காரத்துக்கு வந்து கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், காரமும் நல்லா இருக்கும். அதுக்கு காஞ்ச மிளகாய் 2. நம்ம வீட்டில் கொடுக்குற சாப்பிட்றவங்களை பொறுத்து நம்ம இந்த காரத்தை அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். குழந்தைங்க வீட்டில் இருந்தாங்கன்னா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கணுங்க. இப்போ இது வதங்கும் போது இதோட பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ நமக்கு இது வந்து நம்ம அர்ஜென்ட்டுக்கு செய்யறது. இந்த டிஷ் வந்து நம்ம அர்ஜென்ட்டுக்கும் செய்யலாம். இப்போ வந்து அரிசி பருப்பு நான் வந்து ஊற வச்சிருக்கேன். 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் ஊறி இருக்கு. நமக்கு டைம் இருந்தால் அது மாதிரி ஊற வச்சுக்கலாம் கழுவிட்டு. அப்படி இல்லைன்னா உடனே கூட நம்ம செய்யலாம். இப்போ இதுல வந்து நான் பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயம் ரெண்டும் போட்டிருக்கேன்.
உங்களுக்கு எது முடியுதோ அது மட்டும் கூட போட்டுக்கலாம். டைம் இருந்தா சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டும் போட்டுக்கலாம். இல்லை எனக்கு அந்த பெரிய வெங்காயம் செய்ய முடியாத ஏதாவது ஒண்ணுன்னா ஓகே அப்படின்னா சின்ன வெங்காயம் மட்டும் போட்டுக்கலாம். இல்லை பெரிய வெங்காயம் மட்டுமும் போட்டுக்கலாம். ஏன்னா இது வந்து நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட் தான் இது எல்லாமே. இந்த பெரிய வெங்காயம் போடும்போது சாப்பிடும்போது அதை லைட்டா நீட்டிக்கிட்டு இருக்கும் சன்னமா. அது வந்து பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும், ஒரு டெம்டிங்னஸ் வரும். அதுக்கோசம் இப்போ பாருங்க, இது கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இது உப்பு போட்டோம் அப்படின்னா கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக குக் ஆகும். அதே போல் சின்ன வெங்காயம் வந்து பெருசாக இருக்கிறது ரெண்டாக கட் பண்ணியிருக்கேங்க. இது மாதிரி நம்ம செஞ்சுட்டு இது ஒரு நிமிஷம் வதங்கட்டும். இது வதங்குறதுக்குள்ள நம்ம அந்த தக்காளியை கட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது லைட் பிங்காக கலர் சேஞ்ச் ஆகும்போது தக்காளி கட் பண்ணி போட்டுக்கோங்க. தக்காளி வந்து இது மாதிரி சன்னமாக இருக்கணும், பெருசு பெருசாக கட் பண்ணக்கூடாது. இது எதுக்கோசம் அப்படின்னா ருசிக்கு மட்டும் இல்லாமல் சாப்பிடும்போது ஒரு தொந்தரவாக இருக்கும். வாயில தட்டும் படும்போது அதை எடுத்து தனியாக வச்சுக்கிட்டு இருப்பாங்க. அதனால அது மாதிரி நம்ம போடாம இது மாதிரி கட் பண்ணி போட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு தட்டுப்படாம அப்படியே நம்ம வயிற்றுக்கு போய் சேர்ந்துடும். இப்போ இதோட நம்ம இன்னும் இது சில பொருட்கள் சேர்க்க போறோம். இப்போ பாருங்க, இதுக்குள்ள மஞ்சத்தூள், அப்புறம் பெருங்காயம். இந்த பெருங்காயம் போடும்போது நல்லா வாசனையா இருக்குங்க. இப்போ இது இன்னும் கொஞ்சம் வதங்கட்டும். அந்த தக்காளி வந்து ஒன்று சேரணும். இப்போ கலந்து வச்சுட்டு நம்ம இதை மூடி வச்சோம் அப்படின்னா நம்ம உப்பு போட்டிருக்கிறதுக்கு குவிக்கா இது நல்லா வதங்கிடும். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு தடவை நான் மத்தியில கலந்து விட்டுருக்கேன். இப்போ இந்த அளவுக்கு வெந்து தக்காளி பிரியணும், அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை. இதுக்கு நம்ம புளி கரைசல் எல்லாம் ஒன்றும் ஊற்ற வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ இதுல வந்து நம்ம மற்ற பொருட்களை சேர்த்துடலாம். இப்போ பாருங்க, இதுல வந்து காரத்துக்கு நம்ம வீட்டுல என்ன மிளகாத்தூள் யூஸ் பண்றோமோ அது செய்யலாம். குழம்பு மிளகாத்தூள் இருந்தா போட்டுக்கலாம், ரச மிளகாத்தூள் இருந்தாலும் போட்டுக்கலாம். இங்க வந்து ஒரு 4 ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்டதுக்கு 4 பேரும் 4 விதமா சொல்லியிருக்காங்க. இங்க வந்து எனக்கு வந்து நேட்டிவ் கோயம்புத்தூருங்கிறதால, இங்க சேலங்கிறதால இப்ப கோயம்புத்தூர்ல வந்து இந்த டிஷ் ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னு சொல்லிட்டு இங்க புதுசா ஃப்ரெண்ட்ஸ் ஆயிருக்கிறவங்க கிட்ட கேட்டதுக்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மெத்தட்ல சொல்றாங்க. இது வந்து நம்ம வீட்டுல எப்படி ரசம் வச்சா பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியும் நமக்கு. அது மாதிரி அவங்க வந்து அவங்கவுங்க வீட்டுக்கு தகுந்த மாதிரி காம்பினேஷன் வச்சிருக்காங்க. அதனால இப்ப வந்து அவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்லியிருக்காங்க. இவங்க சொன்னதை கேட்டு நான் வந்து செஞ்சு பார்த்ததுல எனக்கு வந்து எங்க வீட்டு ரசமிளகாத்தூள் இதுக்கு ஒத்து போகுது. இந்த ரசமிளகாத்தூள் கொஞ்சம் போடுறேன் நான். அதோட சாம்பார் பொடி அதுவும் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போடுறேன். இது ரொம்ப காரம் இருக்கக்கூடாது, ரைஸு லைட்டா காரம் இருக்கணும். பாருங்க இந்த அளவுக்கு சாம்பார் பொடி போடுறேன். இப்போ இது வந்து சாம்பார் பொடியும் ரசமிளகாத்தூளும் ரெண்டுமே என்னோட லிங்க்ல இருக்கு. நம்ம வீட்டு சாம்பார் பொடின்னு இருக்கும், நம்ம வீட்டு ரசப்பொடின்னு இருக்கும். என்னோடது வந்து நீங்க பிளேலிஸ்ட் ஓபன் பண்ணி பாத்தீங்க அப்படின்னா பொடி வெரைட்டிஸ்ன்னு இருக்கும். அதுல வந்து நீங்க அதெல்லாம் பார்க்கலாம். இப்ப இது ஒரு தடவை நம்ம கலந்து விட்டாச்சு. இப்படி கலந்து விட்டுட்டு நம்ம இதுக்கு வந்து இப்போ 1 டம்ளர் அரிசி எடுத்திருக்கோம். அரிசிக்கு மட்டும் தண்ணி வச்சா போதுங்க, துவரம் பருப்புக்கு தண்ணி கணக்கில்லை. இப்போ இதுக்கு வந்து 3.5 டம்ளர் நான் தண்ணி வைக்க போறேன். அதாவது நம்ம சாப்பாட்டுக்கு எவ்வளவு தண்ணி வைக்கிறோமோ அதே அளவு வச்சாவே கரெக்டா இருக்கு. பாருங்க, 1 2 3, இன்னொரு அரை டம்ளர் ஊற்றிடலாம். இப்போ அரிசி கழுவி அந்த தண்ணி இருக்கு இல்லைங்களா, அரிசியில இருந்த தண்ணி அதே நான் ஊற்றிருக்கேன். இப்போ இதோட வந்து நம்ம இந்த அரிசியில இருக்கிற தண்ணியை நாம கழுவி ஊற வச்சிருக்கோம் இல்லையா, இந்த தண்ணியை மொத்தம் இருத்திட்டு நம்ம இதுல அரிசியை போட்டுக்கணும். ரொம்ப குவிக்கா செஞ்சுக்கலாங்க. ஒரு கெஸ்ட் வந்தா கூட இருக்கிற சாப்பாடு பத்தாது அப்படிங்கும்போது நம்ம இது மாதிரி செஞ்சுக்கலாம். நம்ம வீட்டில் இருக்கிற சாப்பாடோட இதையும் சேர்த்து பரிமாறணும் அப்படின்னா வந்தவங்களுக்கும் ஹாப்பியா இருக்கும். லைட்டா அவங்களுக்கு ஒரு காஃபியோ ஸ்நாக்ஸோ ஏதாவது ஆஃபர் பண்ணிட்டு இது மாதிரி நம்ம செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப ஃபாஸ்டா செஞ்சுக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றும் போதே நாம அனல் ஃபுல் பண்ணிடணுங்க. ஹைல வச்சுட்டோம் அப்படின்னா சட்டுன்னு உங்களுக்கு தண்ணி சூடாயிடும். இப்போ இதை ஒரு தரம் தரோவா கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். இப்போ நான் 1 ஸ்பூன் அளவுக்கு உப்பு போடுறேங்க. இது கரெக்டா இருக்கும். இப்போ தண்ணி கொதி வர்ற வரைக்கும் குக்கர் வந்து மூடாதீங்க, கொதி வரட்டும். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கொதி வர ஆரம்பிக்குது. இந்த டைம்ல வந்து நம்ம ஒரு தரம் கலந்து விட்டுட்டு இந்த தண்ணியை வந்து நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கணும். இதுல வந்து நமக்கு உப்பு, காரம், புளிப்பு எல்லாம் நமக்கு தெரியும். அதுக்கோசம் தான் நான் உடனே குக்கரை மூடி வைக்காதீங்க அப்படின்னு சொன்னேன். ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு உப்பு மட்டும் பத்தலை, காரமும் தக்காளியோட டேஸ்ட்டும் கரெக்டாக இருக்கு. நான் உப்பு மட்டும் கொஞ்சம் போடுறேன். இப்போ இதில் வந்து நம்ம கொத்தமல்லி போடுறோம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிறதுல பாதி கொத்தமல்லி நான் போடுறேன். இப்போ நம்ம மூடி வச்சு சவுண்ட் வந்தப்புறம் 3 சவுண்ட் வந்ததுமே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். நம்ம சாதத்துக்கு ஆஸ் யூஷுவல் எவ்வளோ சவுண்ட் வைக்கமோ அதே போல் வச்சா போதும். இப்போ இது சவுண்ட் வந்து வெயிட் போட்டு 3 சவுண்ட் வந்த அப்புறம் நம்ம பார்க்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஸ்டீம் மொத்தம் இது மாதிரி இறங்கின அப்புறம் ஓப்பன் பண்ணுங்க. அப்படி நீங்கள் முந்தைய ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா ஒன்றும் பாதியமாக வெந்திருக்கும். இப்போ பாருங்க எப்படி சூப்பராக வெந்திருக்கு அப்படின்னு. இப்போ இதுக்கு மேலே நாம் துருவிய தேங்காய், இது ஆப்ஷனல் தாங்க. நீங்கள் வந்து லஞ்ச் பாக்ஸுக்கு எடுத்துகிட்டு போகிறோம். இப்போ சென்னை மாதிரி இருக்கிற இடங்கள்ல வெயில் ஜாஸ்தியாக இருக்கும். இப்போ நம்ம லஞ்ச் பாக்ஸுக்கு எடுத்துகிட்டு போனோம், எர்லியாக கிளம்புறோம் அப்படின்னா கெட்டு போயிடும் தேங்காய் போடும்போது. அதை நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் கொத்தமல்லி.
அப்புறம் இதில் கொஞ்சம் நெய். நெய் வந்து நம்ம குக்கர் மூடும்போது நம்ம நெய் விடலாம், இல்லை இது மாதிரியும் விடலாம். பரிமாறும் போதும் நம்ம நெய் விட்டு பரிமாறலாம். பாருங்க, மேலேருந்து கீழே வரைக்கும் ஒரே மாதிரி வெந்து சூப்பராக இருக்கு. இப்போ இதை அப்படியே நம்ம கலந்து விட்டு பரிமாறலாம். இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இறக்கும்போது கொஞ்சம் லேசாக தண்ணி இருக்குன்னு சொல்லிட்டு பயப்படாதீங்க. அப்படி இருந்ததுன்னா நம்ம சாப்பிட்ற வரைக்கும் சாஃப்டாக நல்லாயிருக்கும். இப்போ நம்ம மத்தியானம் கையில் எடுத்துகிட்டு போனாலும் நல்லா சாஃப்டாக சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். உங்களுக்கு கொஞ்சம் இதாக வேணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இது ரெடி ஆயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். அருமையான ஒரு டிஷ்ஷு. இது வந்து ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். அது மாதிரி அந்த அளவுக்கு ஒரு ஸ்பெஷல் டிஃபன் நம்ம டக்குன்னு செஞ்சுக்கலாம், ஈஸியாக இருக்கும். இது வந்து பேசிக்கிட்டே நம்ம வந்திருக்கிற கெஸ்ட்டோட பேசிக்கிட்டே நம்ம இதை செஞ்சு முடிச்சிடலாம். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், ஒரு நல்ல டேஸ்டியான dish. Thank you friends. This is from Sujatha Manoharan.